ஒரு நாடு விவசாயம் கல்வியில எப்படி இருக்குதோ அப்படிதாங்க அந்த நாடுடைய வளர்ச்சி இருக்கும். அது முன்னேறின நாடா, முன்னேறிக்கிட்டு இருக்கிற நாடா, இல்ல முன்னேறவே ஆகாது, முன்னேற்றமே அடையாது அப்படிங்கிற ஒரு நாடா அப்படிங்கிறத கூட நம்ம வந்து கணக்கிட்டலாம். இப்ப பாருங்க, ஆசிரியர்கள் மீது உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. எப்படிப்பட்ட தீர்ப்புனா, ஒரு தீர்ப்பு எப்படி இருக்கலாம்னா, இனிமேல் வரக்கூடியவங்க, இனிமேல் ஆசிரியர் பணிக்கு வரக்கூடியவங்களுக்கு இந்தந்த மாதிரியான தகுதிகள் அப்படின்னு சொல்றது ஏற்கக்கூடியது. அது அரசினுடைய செயல் திட்டம், அது நீதிமன்றத்தினுடைய கவனத்துல அது வருது அப்படின்னா அது வேற விஷயம். ஆனா ஏற்கனவே பணியில இருக்கிற, அதுவும் எப்படி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே பணியில இருக்கிறவங்களுக்கு இப்ப நீங்க வந்து அந்த டீச்சர்ஸ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கு பாருங்க, டெட்டுங்கிறாங்கல்ல, தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி தேர்வுல வெற்றி பெற்றாதான் அவங்க ஆசிரியராகவே தொடர முடியும். இப்ப ஒரு மாணவ மாணவிகள் இருக்காங்க, ஒரு வகுப்புல படிக்கிறாங்க, அவங்க வந்து ஒழுங்கா படிக்கிறேன்னா அவங்க ஃபெயில் ஆயிட்டு திரும்ப அதே வகுப்புல படிக்கிறாங்க. அவங்க கூட ஃபெயில் ஆயிட்டா கூட அதே வகுப்புல படிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அரசு என்ன சொல்ல வருது, இந்த நீதிமன்றம், இந்த நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்துன்னா நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும், அப்ப எவ்வளவு அனுபவம் இருக்கும். இப்ப இன்னைக்கு வர்றாங்க, இன்னையில இருந்து வரப்போறாங்கன்னா அவங்களுக்கு அனுபவம் இருக்காது, அதனால இந்த தேர்வு எழுது, அதை படி இதை படி, உன்னை நாங்க தகுதி பார்த்து தான் சேர்ப்போம் சொல்றது வேற. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஒருத்தர் ஆசிரியரா இருக்கிறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு எவ்வளவு அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். இப்ப அவங்க சொல்ற குறுகிய காலம் நான் பதினஞ்சு சொல்றேன். இப்ப தொண்ணூத்தி அஞ்சுல ஒருத்தவங்க ஆசிரியர் ஆயிருக்காங்க, நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ஆயிருக்கிறாங்கன்னு வைங்களேன், முப்பது ஆண்டு காலம். நீங்க சொல்ற அந்த தகுதி ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னால் இருக்கிற எந்த ஆசிரியராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து தகுதி தேர்வு எழுதணும், ரெண்டு வருஷத்துக்குள்ள எழுதணும், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னால ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுலேயே ஒருத்தர் வாத்தியார் ஆயிருக்காரு, ஒரு ஆசிரியர் ஆயிருக்காங்கன்னா எவ்வளவு பதினைந்து ஆண்டு கால அனுபவம். நீங்க சொல்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஐந்து வரைக்கும் உள்ள இந்த பதினைந்து ஆண்டு கால அனுபவம், இதுவெல்லாம் அப்ப அவங்கள வந்து கல்வியில அவங்க தகுதியை கல்வியை சொல்லித்தர அளவுக்கு அவங்க தகுதி இல்லைன்னு இந்த அரசு, இந்த நீதிபதிகள் சொல்றாங்களா? அப்ப ஒரு மாணவன் மாணவி சரியா படிக்கலன்னா கூட இருந்து அடுத்த ஆண்டு அந்த வகுப்புல படிக்கலாம். ஆனால் ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத அவர் வெற்றி பெறலைன்னா அவரை வீட்டுக்கு போ அப்படின்னா இது ஏற்புடையதல்ல. இது நீங்க சட்டமா வேணா போடலாம், ஒரு காலத்திலே அந்த நடைமுறைக்கு நீங்க கொண்டு வர முடியாது. மிகப்பெரிய அளவுல போராட்டம் வெடிக்கும். ஏங்க, முப்பது வருஷம் ஒருத்தன் வேலை பார்ப்பான், நீங்க திடீர்னு வந்து நீ இந்த தேர்வு எழுதுனாதான் நீ இப்ப நீ வந்து பணியை தொடர முடியும். அதாவது நீங்க சொல்றீங்க பணி உயர்வுக்கு கூட நீங்க சொல்றதை வந்து அது அதையுமே ஓரளவுக்கு தான் அதை ஏத்துக்க முடியும், பணி உயர்வுக்கு. ஆனா இருந்துகிட்டு இருக்கிற நிலை இருக்கிறதுக்கே நீ ஒரு தேர்வு எழுதுனாதான் அப்படின்னு சொன்னா இப்ப நமக்கு ஒரு கேள்வி வருது. இந்த நீதிபதி இருக்கார்ல, இதுக்கு வந்து இந்த இந்த தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, இந்த நீதிபதிகளா இருக்கட்டும், இல்லைன்னா மாவட்ட ஆட்சியரா இருக்கட்டும், ஏன் முதலமைச்சராக கூட இருக்கட்டும், இப்ப திடீர்னு ஒரு சட்டத்தை போட்டுருவோமே, திடீர்னு ஒரு சட்டத்தை போட்டு நீங்க எல்லாம் இன்னும் வந்து தகுதி பெற பெற வேண்டியது இருக்கு, நீங்க எல்லாம் போய் தேர்வு எழுதிட்டு வாங்கன்னு சொன்னா, இப்ப மாவட்ட ஆட்சியரையோ இல்லைனாக்கா ஏன் உங்களையே நீதிபதியவோ நீங்க போய் தேர்வு எழுதிட்டு வந்தாதான் நீங்க நீதிபதியா தொடர முடியும் அப்படின்னு அதை மாத்திக்குவோம். ஏன்னா உங்களுடைய அக்கறை எங்களுக்கு புரியுது. கல்வி வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கணும்ன்றதுக்காக நீங்க சொல்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்றீங்க. எங்களுக்குமே நீதிமன்றமும் நீதிபதியும் இந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த நாடும் நல்லா இருக்கணும்னா முதலமைச்சர், மாவட்ட ஆட்சியர், ஏன் நீதிபதிகள், நீங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு தகுதி தருவீங்க. அப்படி செஞ்சிட்டோம்னா தானே சரியா இருக்கும். இன்னைக்கு மருத்துவக் கல்லூரியில் ஒருத்தர் டீனா இருக்காருப்பா, இல்லைன்னா அந்த துறையினுடைய தலைவரா இருக்கிறாரு. இன்னைக்கு நரம்பியல்னா நரம்பியல் துறையின் தலைவரா இருக்கிறாரு. எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சையா அதுக்கு ஒரு தலைவராக ஹச்சோடியா இருக்கிறாருன்னு வச்சுக்கோமே. இந்த டீனு, இந்த மருத்துவர்கள் இவங்கெல்லாம் திரும்பவும் ஒரு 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 தேர்வு எழுதணும் ரெண்டு வருஷத்துக்குள்ள, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிடுவோம். முதலமைச்சரையும் ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷத்துல நீங்க இது பண்ணலைன்னா நீங்க தேர்தலே நிக்க கூடாதுன்னு சொல்லிடுவோம். மாவட்ட ஆட்சியரையும் அப்படி பண்ணிடுவோம். ஒரு ஒரு வருஷத்துல நீங்க தேர்வு எழுதினா நீங்க மாவட்ட ஆட்சியர் கிடையாது, நீங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லிடுவோம். இப்படி எல்லாருமே நீதிபதிகளையுமே அதே மாதிரி செஞ்சு வீட்டுக்கு அனுப்பிடுவோமே. இதுல என்ன வந்துட போகுது? ஏ ஈஸியா ரொம்ப எளிதா வீட்டுக்கு போ அப்படின்னா அவன் கடை உடன் வாங்கி வச்சிருப்பான், லோன் வாங்கி வச்சிருப்பான். இனி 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 அவ்வளவுதாங்க. இனி லோன் கொடுக்குறவங்க கூட இந்த டீச்சர்களுக்கெல்லாம் லோன் தர மாட்டான். நீதிபதி உங்களுக்கு கூட தருவான், கலெக்டர் கூட தருவான், எல்லாருக்கும் தருவான், தாசில்தாருக்கு தருவான், எல்லா பேருக்கும் தருவான். ஆனா இனிமேல் லோன் தரான் பாருங்க, இந்த வீட்டு கடன் இல்லைன்னா தனிநபர் கடன் இல்லைன்னா வாகனம் வாங்குற கடன் வாங்குறதுக்கு அவனுக்கு கூட இனிமேல் வங்கிகள் கடன் தராது. ஏன்? ரெண்டு வருஷத்துல அவன் வேலையில இருப்பானோ இல்லையோ. இப்ப கடன் கொடுக்கிறவன் எப்படி கொடுப்பான்? எத்தனை வருஷம் அவருக்கு சர்வீஸ் இருக்கு, அப்ப எவ்வளவு அவருக்கு தரலாம், இத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கிறனால இவருக்கு இத்தனை லட்சம் தரலாம், அப்ப மாசம் மாசம் அவருக்கு வந்து இவ்வளவு கட்டக்கூடிய அவருக்கு திராணி இருக்கு, அதை வச்சுதானே கொடுப்பான். இப்ப நீங்க சொல்றீங்க பழைய பழைய ஆசிரியர்களா இருந்தாலும் சரிதான்றீங்க, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னால உள்ளவனா இருந்தாலும் சரிதான், நீ எழுதினாதான் இருக்க முடியும்னு சொன்னீங்கன்னா இனிமேல் அவன் லோன், சரி வாங்கின லோன் என்ன செய்வான்? இனிமேல் லோன் தர மாட்டாங்க, அது தெரிஞ்சு போச்சு. அப்ப வாங்கின லோனை எப்படி அடைப்பான்? வாங்கின கடனை எப்படி அடைப்பான்? சாகிறதா? அப்ப இந்த சட்டம் அது உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கலாம், அதுக்கு மேல ஒரு நீதிமன்றம் இல்லை இருந்தா கூட அவனு கூட கொடுக்கலாம். ஆனால் மக்களால் ஏற்புடையதை மட்டும்தான் நீதிமன்றமோ நீதிபதிகளோ தீர்ப்பாக கொடுத்தால் அது நடைமுறைக்கு வருமே தவிர ஒவ்வாத ஒன்றை நீங்கள் செய்யும் போது அது நிச்சயமாக நடைமுறைக்கு வரப்போவதில்லை. மிகப்பெரிய அளவுல இது ஆசிரியர்களுக்கான போராட்டமாக இருக்காது, மாணவ மாணவிகள் மக்கள் திரள் போராட்டமாக இருக்கும் என்பதுதான் திண்ணமான உண்மை.